இப்போ shivratri அன்னைக்கு சிவனை போய் கும்பிடுறீங்க, அங்காள ஈஸ்வரியை கும்பிடுறீங்க, குலதெய்வத்தை கும்பிடுறீங்க. இப்போ இந்த shivratri அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவனை வழிபடும் போது நான்கு கால பூஜைகள் சொன்னேன். மொத பூஜை வந்து பிரம்மா வந்து வழிபடுறதா ஒரு ஐதீகம். அப்ப அவர் வந்து வழிபடும் போது பொதுவா கல்விக்கான ஒரு குழந்தைங்க படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், சாத்வீகமானவர்கள் அவங்க வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து விஷ்ணு வழிபடுறார். அப்போ விஷ்ணுவும் லக்ஷ்மியும் வழிபடுற நேரங்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பணம், தனப்பிராப்தி, குபேரனுடைய சம்பத்து எல்லாமே கிடைக்கும். மூணாவது பார்வதி தேவி வழிபடுறாங்க. சக்தி, உடல் ஆரோக்கியம், வைராக்கியம், தன்னம்பிக்கை, இது எல்லாம் கிடைக்கும். நாலாவது நம்மளை போன்ற மக்களும் முப்பத்து முக்கோடி தேவர்கள், பூதகணங்கள் எல்லாமே வழிபடுறது நாலாவது கால பூஜை. இந்த மொதல் மூணுல போக முடியலனாலும் இதுலயாவது கண்டிப்பா போயிடணும். அப்படி வழிபடும் போது உங்களுக்கு தேவையான இக பர சௌக்கியம், உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் அள்ளித்தரக்கூடியது நான்காம் கால பூஜை அப்படின்றாங்க. ஸோ இந்த பூஜையில உங்களால மனதார எவ்வளவு கலந்துக்க முடியுமோ அதை கலந்துக்கலாம். அடியவர்களுக்கு உதவி பண்ணலாம். உதவி பண்ணலைன்னாலும் நான் நிறைய பார்த்திருக்கேங்க, பூஜை எப்ப போயிட்டு இப்படி எட்டி பாக்குறேன்னு பின்னாடி இருக்கவங்களை பார்க்க விட மாட்டாங்க. போய் இப்படியே சாமியை போய் புடிச்சு கட்டி நந்தியை போய், நந்தியெல்லாம் அன்னைக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நந்திக்கு கேப்பே இருக்காது. அவர் காதுல போய் அப்ப சொல்லிட்டு இருப்பாங்க. அவரே பாவம் அங்க உட்கார்ந்துருக்காரு பூஜை. நான் என்ன சொல்றேன்னா, முடிந்த அளவு அடுத்தவர்களை சங்கடப்படுத்தாம உங்களுடைய பூஜை முறைகளை பண்ணுங்க. க-, இறைவன் நிச்சயமாக ஆசீர்வாதம் பண்ணுவாரு.